தங்கமே உன்னை கண்டது இன்னும் பொங்குது தன்னானே.
கோகில வாணி, கோகில பெண்ணு,
கண்டது இன்னும் பொங்குது தன்னானே.
அடி அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அணைக்க தோணுதடி. அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அணைக்க தோணுதடி. அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
அந்த சுகத்தை அடைய மன ஆவல் கொள்ளுதடி.
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
கோகில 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 வாணி, கொஞ்சல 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 பெண்ணே, மஞ்சமிருக்கி மன்மத காலை காட்டிட வாணி.
மீன் பார்த்து வாய்ஸே இல்லை தல விஜய்.
அடி தாஜ்மகால் காதலுக்கு கல்லறையானதடி. ஐயோ, தாஜ்மகால் காதலுக்கு கல்லறையானதடி. தவிக்க மனம் அடையாவிட்டால்
தவிக்கமான மலையா விட்ட செத்து போவேண்டி.
உன்னை தவிக்க.
கோகில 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 வாணி, கொஞ்சல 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 பெண்ணி, மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிட வாணி.
எங்க
ஐயோ அம்மா,
என்ன பாடி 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 பாடி.
எங்கடா போடுகிற பாடி? கடவுளே, ஐயோ, நாய் மாட்டிக்க நிசுக்கிற மாதிரி நிசுக்கிறாயப்போ.
என்ன கண்ணே, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்? ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்? எனக்கு அழகில்லையா, அறிவில்லையா, வீரமில்லையா? இல்லை எதில் தான் குறையாக இருக்கிறேன்?
உனக்கு ஆண்மைதான் இல்லை.
டேய், யாரு என்ன அழகாக இருக்கிறாயே, இது போன்ற அழகை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
சொல்றா பாடு.
இது போன்ற அழகை பார்த்தது கிடையாது. நான் இருவர் திருமணம் செய்து கொள்ளலாமா? இருவர் திருமணம் செய்து கொள்ளலாமா? தாலி கட்டினேன், தாலி கட்டினேன், இப்பொழுது தாலி கட்டினேன்.
ஐயோ செத்துருவா பாடுடா. தாலி கட்டிக்கிட்டு நம்ம வாழ முடியாது.
ஏற்கனவே
நம்ம ரெண்டு பேரும் நம்மள சண்டை தான் போட முடியும்.
உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் 10 பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
10 பிள்ளைகளை பற்றி எடுக்க வேண்டும்.
ஒண்ணு போறதுக்கே வழி கிடையாதுடா.
அந்த 10 பிள்ளைகளும் உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
ஆ ஐயோ எப்பா, ஏய் நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா.
சொல்றேன். தாலி கட்டுகிறேன். ஏன் இருக்கிறதை பார்த்து விட்டேனே. பார்த்தாயா கண்ணே, நீண்ட நேரமாக இந்த அம்மன் ஆலயத்தில் இருக்க நகைகளை கொள்ளையடிக்கிறான்னு பார்த்தா அருகே நீ வந்து விட்டாய். உன்னை பார்த்த உடனே கொள்ளையடிக்க தொழிலே விட்டு விட்டேன் நான். என்ன இதமாக
முன்னாடி ஒருத்தவன் முட்டுறான், முன்னாடி எத்தனை பேரத்துல சமாளிப்பேன்.
என்ன சொல்ற?
மாமா மாமா என்ன தடவி கிடக்குற?
என்ன அழகாக இருக்கிறாய் கண்ணே. உன்னை பார்த்த உடனே உன் மீதுதான் அதிகமான ஆசை கண்ணே.
ஓ பரோட்டாவுக்கு மாவு பேசுறாங்க.
என் கண்ணை தாமதம் செய்கிறேன்.
எப்படியா பையன் மூத்திரமே வராம இருக்கிறான்.
திருமணம் செய்து கொள்கிறேன் உன்னை, திருமணம் செய்து கொள்கிறேன் உன்னை.
ஆ மாமா என் மேல இவ்வளவு ஆசையா?
எவ்வளவு ஆசை, எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன், எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன் பார்த்தாயா?
எப்படியா? ஓ முன்னுடுவான் படுக்கிற மாமா.
ஓடி வா, ஓடி வா.
மாமா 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 என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம் கேட்கிறேன்.
அடபாடு விடு, தர விடு.
சரி.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம்.
ஓராயிரம் முத்தமா?
வா மாமா. ஐயா பையன்
நான் ஆன்சர் போடுறேன்.
மாமா இதை பார்த்த பிறகு
பாய இதே மாதிரி பொங்க பானடா பாய்கோ. இதை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்? ஆட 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 தேன் ஆட சோழ சோழ பாலா சோழ.
ஐயோயோ இவன் தேன் அடிக்கிறவன் பழுக்குறான் அப்பா. ஆமா
அழகாக இருக்கிறாயே, புத்து புழுக புது மலசனாக காட்சியளிக்கிறாயே. வாடிக்கை சீக்கிரம் ஒரே முத்தம் கொடுக்குறேன். என் மீது ஆசை இல்லையா? எவ்வளவு ஆசையாக இருக்கிறாய்? அடி காதல் கொண்டே நான் அடி கட்டி மட்டும் தாயடி.
கமன் கலை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி. ஆ ஓ
நான் பொண்ணு நினைச்சுக்கிறேன். இந்த அண்ணனையோ அணைக்க தோன்றுது உன்னைய.
அழகு அழகு
அள்ளி உன்னை அணைத்திடுவேன் ஆசை தீர நானே.
அள்ளி உன்னை அழைத்து
அந்தரத்தில் சாதிப்பேன் அழகு சிலை நானே.
ஏய்
கடல் கொண்டே நான்.
ஒரே நிமிஷம் நீ தான். ஏய், எதுக்கு வந்தீங்க?
ஆமாண்டா மச்சான்.
ஆமா, அந்த பெண் எங்க ஓடி இருப்பார்?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்து
வித்தியாசம் தெரியலடா, வித்தியாசம் தெரியலடா.
எப்படியா பையன் பாரு. எங்க ஓடினாலும்
எங்க ஓடி இருப்பார்? எங்க ஓட விடக்கூடாது. ஏய், ஓடாத.
ராரா சரசுக்கு ராரா ஓம்
சொல்ற மாதிரிலாம் திட்டிக்கிறான்டா அவன்.
உம்மால என்ன உம்மால என்னடி?
என்னடா என்ன?
நாங்க கெஞ்சற மிஞ்சற கட்டி அடித்து ஒரே ஒரு முத்தம்.
தரவே முடியாது.
உம்மால கம்முனு படுறி.
ஏச்சு வர
மாமாவை டென்ஷன் படுத்தாத படு.
எங்க ஓடிடா?
படு.
ஏய், என்ன சொல்ற? டேய், முத்த கொடுக்க முடியுமா? சரி, உன்னை விடுவதில்லை.
முடியாது.
ஓடி வழிதான தேடிய கொல்வனே. அடி ஓடி வழிதான தேடிய கொல்வனே. பாரடி முந்தானை இன்றோடு கொள்கிறேன். அடி பாரடி முந்தானை இன்றோடு கொள்கிறேன். கொல்ல
எதுவும் இல்லைன்னா
அவனை போடுற என்ன வந்து பாரு.
தூக்கி போட்டு நக்குற அவளை.
தேடி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என்ன தர?
தர முடியாதுடா, முடியவே முடியாது.
அட பாரடி முந்தானை பந்து போல ஆக்குவேன். அடி பாரடி முந்தானை பந்து போல கொல்ல முந்தானை. ஏய், கொல்ல என்ன செய்கிற?
நான் ஒரு வாட்டி
ரேப் பண்ணி அது பைத்தியம் ஆயிடும்.
துணி கந்தடா யாடா இப்படி
செல்போனா
விக்கேனா? ஐயோ ஐயோ.
துணிய
ஏய், போய் பாரு.
இவனுங்க.